ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டியான கருவேப்பிலை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட வேர்க்கடலையும் சேர்த்து டேஸ்ட்டுக்காக 4 முந்திரி சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு முந்திரி வேணுன்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது வந்து நம்ம கடுகு கடலப்பருப்பு வேர்க்கடலை மட்டும் போட்டு, ஒரு வேணுன்னா ஒரு மிளகா கிள்ளி போட்டு 2 கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த கருவேப்பிலை பொடி கொட்டினாலே போதும், சாதம் கிண்டிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை பொடியிலே எல்லாமே நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துருக்குறேன், ஒரு வரமிளகா போட்டிருக்கிறேன், ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு 2 கருவேப்பிலை போட்டு வதக்கிக்க போகிறேன். கருவேப்பிலை எவ்வளோ நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம கருவேப்பிலையை டெய்லி எடுத்துக்கணும் உணவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கருவேப்பிலை பொடி போட்டிருக்கிறேன். இது கூட சாதம் கொட்டி கிண்டுனா கருவேப்பிலை சாதம் ரெடி. கோயிலுக்கு போகிறதுனால டிஃபன் பாக்ஸ் கிளறி எடுத்துகிட்டு போகலான்னு கிளறி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலையை டெய்லி உணவில் சேர்த்துக்குங்க, இல்லை வெறுமனே கூட சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.